எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சீமான் பதினாறு பக்கத்துக்கு விளக்கம் அளித்து திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இந்த விஷயம் தான் நேத்து சோசியல் மீடியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டது. கடந்த சில நாட்களாகவே திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்குமான அந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருந்த நிலையில திருச்சி எஸ்பி வருண்குமார் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து ரெண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடா வழங்கணும் அப்படின்னு எல்லாம் கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டிருந்த நிலையில தான் நேற்று சீமான் தன்னுடைய வக்கீல் மூலமாக பதினாறு பக்கத்துக்கு எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காரு. கடந்த சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியினர் மீது தொடர்ந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவராக கருதப்படக்கூடிய சாட்டை துரைமுருகன் பொது மேடையில முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவரை மட்டும் கைது செய்றீங்க, நான் பாடுற என்னையும் கைது செய்யுங்க அப்படின்னு சீமானும் தொடர்ந்து அதே போன்ற சில வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதால அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து காவலர்கள் குறித்து அவதூறாக பேசியதாகவும் இழிவாக பேசியதற்காகவும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்துதான் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவராகவே முன்வந்து சீமான் மீது வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் காவலர்கள் குறித்தும் குறிப்பாக திருச்சி எஸ்பி வருண்குமார் குறித்தும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் குறித்து ஆபாசமாகவும் இழிவாகவும் பேசியதாக சில கட்சி உறுப்பினர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்துதான் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஏழு நாட்குள்ள எனக்கு வந்து விளக்கம் அளிக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்டீடா தரணும் அப்படிங்கிற மாதிரியான அதிரடியான சில உத்தரவுகளையும் பிறப்பிச்சிருந்தார். இந்த நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருச்சி எஸ்பி வருண்குமார் பெயரை நேரடியா சொல்லாம சாதிய நோக்கத்தோட சிலர் செயல்படுவதா பொதுவெளியில பகிரங்கமா விமர்சிச்சிருந்தார். இந்த நிலையில இதுக்கும் விளக்கம் அளிச்சிருக்காரு. திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய சாதி என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது, சாட்டை துரைமுருகனிடம் வருண்குமாரினுடைய சாதி இது அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி சொன்னதா என்கிட்ட சொன்னாங்க, அதை தான் நான் அப்படியே பேசிட்டேன். மித்தபடி எனக்கும் காவலர்களுக்கும் குறிப்பாக எனக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் எந்தவித தனிப்பட்ட தகவலோ வன்மமோ கிடையாது. அவருக்கு ரொம்ப பிரகாசமான எதிர்காலம் இருக்கு, அவர் காவல்துறையில உயர் பதவிகளுக்கு போகக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் காவலர்கள் மீது ரொம்ப மரியாதையும் நம்பிக்கையும் வச்சிருக்கேன். நானே நிறைய மேடைகள்ல காவலர்களுக்கு எட்டு மணி நேர வேலை வாய்ப்பு, அவ்வளவுதான் அவங்களுடைய ஒர்க் டைம் இருக்கணும் அப்படின்னு அவர்களுடைய பணிச்சுமையை குறைப்பதற்கு என்னுடைய கொள்கைகளெல்லாம் நான் வகுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி காவலர்களுக்கு எதிராக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களையும் அந்த விளக்கத்துல குறிப்பிட்டிருக்காரு. அதே போல என்னுடைய கட்சியினர் சிலர் திருச்சி எஸ்பி வருண்குமார் பத்தின சில அவதூறான விஷயங்களை பேசினதாக சொல்லப்படுது. அவர்களுக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, அந்த விஷயத்துக்கும் எனக்கும் தனிப்பட்ட தொடர்பு எதுவும் கிடையாது, அதெல்லாம் அவங்களுடைய சொந்த கருத்து அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இந்த நிலையில திருச்சி எஸ்பி வருண்குமார் இதற்கு என்ன பதிலளிக்க போறாரு, இந்த வார்த்தை போர் எப்பதான் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.